Hello friends, good morning. நான் உங்கள் பிரியா பேசுகிறேன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம டே டு டே லைஃப்பில் யூஸ் ஆகக்கூடிய சூப்பரான டிப்ஸ்லாம் பார்க்க போகிறோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்றது உங்களுக்கு கிளியராக புரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளுடைய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அதுக்கு பக்கத்தில் இருக்க ஆல்ன்ற பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். டிப்ஸ் நம்பர் 1 பார்க்கலாங்க. டிப்ஸ் நம்பர் 1ல் இந்த மாதிரி சிரப் பாட்டில்ஸை எப்படி ரீயூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. கொஞ்சம் பெரிய சைஸில் இருக்கக்கூடிய சிரப் பாட்டிலாக பார்த்து எடுத்துக்கோங்க. இந்த பாட்டிலை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நான் கட் பண்ணுற மாதிரி இந்த மாதிரி க்ராஸாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு பாதி தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம், மறு பாதியை நம்ம தூக்கி போட்டுடலாங்க. இந்த மாதிரி க்ராஸாக இருக்க மாதிரி கட் பண்ணிவிட்டு அந்த பிளாஸ்டிக்கை மட்டும் நம்ம தனியாக வந்து பிரித்து எடுத்துடலாங்க. இப்போ நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே ஒரு பெரிய ஹாய் சொல்லிக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஜீவா, தர்மா, விஜயலக்ஷ்மி, கனகவல்லி, அன்னபூரணி, காந்திமதி, சாமி, சாய் பவித்ரா இவங்க எல்லாருக்குமே ஒரு பெரிய ஹாய் சொல்லிக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், நான் கட் பண்ணி முடிச்சிட்டேன். அடுத்தது ஒரு கட்டப்பை ஸ்டிக்கோ இல்லை வந்து வேறு ஏதாச்சும் ஒரு பிளாஸ்டிக் ஸ்டிக்கோ ஒரு கொம்போ இருந்தால் எடுத்து இந்த மாதிரி அந்த சிரப் பாட்டிலுடைய வாய் பகுதி வழியாக இன்சர்ட் பண்ணிக்கோங்க. நீங்கள் நார்மல் ஸ்டிக் இன்சர்ட் பண்ண போகிறீங்க அப்படின்னா இந்த ஸ்டெப்பை ஸ்கிப் பண்ணிக்கலாம். நான் வந்து கட்டப்பையுடைய ஸ்டிக் இன்சர்ட் பண்ணியிருக்கேன். ஸோ அதனால் ஒரு ஹோல்ஸ் இருக்கு இல்லைங்களா, அந்த ஹோல்ஸை வந்து ஒரு கிளாத்தை வந்து வச்சு அடைச்சி விட்டுறாங்க. ஹோல்ஸ் இல்லாத மாதிரி தான் இருக்கணும் இந்த டிப்ஸ்க்கு. ஸோ அதனால் அடைச்சி விட்டாச்சு அந்த ஹோல்ஸை. மேலே அந்த சிரப் பாட்டிலை டாப்பில் வந்து இந்த மாதிரி ஒரு ஹோல்ஸ் வந்து போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதாங்க. ஹோல்ஸ் வந்து இந்த அளவுக்கு பெருசாக இருக்கணுங்க. இப்போ நம்ம இந்த ஸ்டிக்கை வந்து எதுக்காக யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் ஃபோட்டோஸ் கேலண்டர்லாம் மாட்டுறதுக்காக ஆணி அடிப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி ஆணி அடிக்கும்பொழுது நீங்கள் ட்ரில்லிங் மிஷின் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஃபுல்லாக டஸ்ட் வந்து கீழே படிஞ்சிரும். ஸோ அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு இந்த ஸ்டிக் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. பாருங்கள், அந்த ஹோல்ஸ் வழியாக நீங்கள் ட்ரில்லிங் மிஷினை இன்சர்ட் பண்ணி ஹோல்ஸ் போட்டிங்க அப்படின்னா அழகாக அந்த டஸ்ட்டு ஃபுல்லாகவே இந்த சிரப் பாட்டிலில் கலெக்ட் ஆகிடும். ஸோ அந்த மண் எல்லாத்தையுமே நம்ம அதுக்கப்புறம் ரிமூவ் பண்ணிடலாங்க. ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம நெக்ஸ்ட் டிப்ஸ் பார்க்கலாம். டிப்ஸ் நம்பர் 2 பார்க்க போகிறோம். டிப்ஸ் நம்பர் 2ல் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி பழைய கொசு பேட்டை எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். அது கூடவே நான் வந்து 2 மெட்டல் பேங்கிள்ஸ் எடுத்திருக்கேன். அந்த மெட்டல் பேங்கிள்ஸை இந்த மாதிரி சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணிக்கிறேங்க. கட் பண்ணிவிட்டு ஒரு 3 ஹூக் வந்து இருக்க மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கிறேங்க. உங்களுக்கு எத்தனை ஹூக் வந்து தேவைப்படுதோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பேங்கிள்ஸ் எடுத்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி எஸ் ஹூக்கும் ரெடி பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், அழகாக நம்ம அந்த பேங்கிள்ஸை கட் பண்ணிவிட்டு வளைச்சி விட்டோம் அப்படின்னா உங்களுக்கு குட்டி குட்டியாக எஸ் ஹூக்ஸ் வந்து கிடச்சிரும். இப்போ நம்ம இந்த எஸ் ஹூக்ஸை இந்த பேட்டில் தேவையான இடத்துல இன்சர்ட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கொஞ்சம் தள்ளி தள்ளியே இன்சர்ட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நம்ம ஆர்கனைஸ் பண்ணும்பொழுது கரெக்டாக இருக்கும். அவ்வளோதாங்க. இந்த மாதிரி எஸ் ஹூக்கை இன்சர்ட் பண்ண பிறகு பேக் சைடில் வந்து அந்த வளையெல்லாம் அந்த பேட்டோடு சேர்த்து நல்லா அணைச்சி விட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த எஸ் ஹூக் வந்து ஆடாமல் அப்படியே நம்ம எப்படி வந்து இன்சர்ட் பண்ணமோ அதே இடத்துல ஸ்ட்ராங்காக நின்றுடுங்க. அதுக்கப்புறம் ஆப்போசிட் சைடில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கயிறை அந்த நெட் இருக்கு இல்லைங்களா, அதுக்கு வழியில் இந்த மாதிரி இன்சர்ட் பண்ணிவிட்டு நாட் போட்டு எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய சூப்பரான ஹோம் ஆர்கனைசர் ரெடி ஆகிடுச்சு. இந்த ஆர்கனைசரை இந்த கயிறை யூஸ் பண்ணி உங்களுக்கு தேவையான இடத்துல நீங்கள் ஹேங் பண்ணிக்கலாம். நான் வந்து எஸ் ஹூக்கை தலைகீழாக மாட்டிகிட்டு இருந்தேன். ஹேங் பண்ணும்பொழுது தான் அது எனக்கு தெரிய வந்துச்சு. ஸோ அதனால் அந்த எஸ் ஹூக்கை வந்து திருப்பி விட்டுக்கிட்டேங்க. பாருங்கள், அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். இதில் நீங்கள் உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய செயின், வாட்ச் இது எல்லாத்தையுமே நீங்கள் ஆர்கனைஸ் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து 3 ஹூக் தான் வந்து ரெடி பண்ணியிருந்தேன். அந்த 3 ஹூக்லேயே அழகாக என்கிட்ட இருக்கக்கூடிய செயின்ஸ்லாம் ஆர்கனைஸ் பண்ணிக்கிட்டேன். சென்டரில் இருக்கக்கூடிய அந்த ஹூக்கில் நான் வாட்ச் வந்து ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கிறேங்க. இந்த மாதிரி நீங்கள் ரெகுலர் யூஸ்க்கு பயன்படுத்தக்கூடிய செயின்ஸ் எல்லாத்தையுமே அழகாக நீங்கள் ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கிறதுக்கு இந்த ஆர்கனைசர் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. பார்க்கவே ரொம்ப நீட்டாக அழகாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். யூஸ் பண்ணுறதுக்கும் ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும். பாருங்கள், இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டுருங்க. வீடியோஸை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்மளுடைய சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம நெக்ஸ்ட் டிப்ஸ் பார்க்கலாங்க. டிப்ஸ் நம்பர் 3 பார்க்க போகிறோம். டிப்ஸ் நம்பர் 3ல் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி கீ பாட்டில்ஸை எப்படி ரீயூஸ் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறாங்க. அந்த பாட்டில்ஸை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கு மேலே வந்து கவர் பண்ணுறதுக்காக நான் கலர் பேப்பர் வந்து எடுத்திருக்கேன். இந்த கலர் பேப்பரை தேவையான அளவுக்கு கட் பண்ணி எடுத்துகிட்டு ஃபெவிகால் அப்ளை பண்ணிவிட்டு அழகாக அந்த கீ பாட்டிலை சுற்றி வந்து பார்த்திங்கன்னா இந்த பிங்க் கலர் பேப்பர் நம்ம ஒட்டி விட்டுடலாங்க. இந்த மாதிரி உங்கள்கிட்ட கலர் பேப்பர் இல்லை அப்படின்னா நீங்கள் இதுக்கு பதிலாக உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய ஓல்டு கிளாத்தை கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு இதே மாதிரி நீங்கள் அந்த கீ பாட்டிலுக்கு மேலே ஃபெவிகால் அப்ளை பண்ணிவிட்டு இந்த கலர் பேப்பருக்கு பதிலாக அந்த ஓல்டு கிளாத்தை நீங்கள் அழகாக ஒட்டி எடுத்துட்டீங்க அப்படின்னா பார்க்க ரொம்ப நீட்டாக அழகாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நான் ஃபுல்லாக வந்து கவர் பண்ணிட்டேன். டாப்பில் வந்து அப்படியே விட்டுட்டேங்க, எதுவுமே பண்ணலை. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய சூப்பரான ஆர்கனைசர் ரெடி ஆகிடுச்சு. வேறு எதுவுமே பண்ண வேண்டியதில்லை. இதுக்கு உள்ள உங்ககிட்ட இருக்கக்கூடிய கண்ணாடியெல்லாம் நீங்கள் அழகாக ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கலாம். நான் வந்து கண்ணாடி மட்டும் இல்லை, கண்ணாடிலாம் வெளியே இருக்க மாதிரி ஆர்கனைஸ் பண்ணிக்கிட்டு உள்ளே வந்து பார்த்திங்கன்னா பவுடர் பாட்டில் வந்து வச்சு ஆர்கனைஸ் பண்ணிக்கிறேங்க. ஸோ இந்த மாதிரி மல்டி பர்பஸ்க்கு இந்த ஆர்கனைசர் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஜஸ்ட் நம்ம வேஸ்ட்டாக குப்பையில் தூக்கி போடக்கூடிய பிளாஸ்டிக் கீ பாட்டிலை யூஸ் பண்ணி சூப்பரான ஆர்கனைசர் ரெடி பண்ணியாச்சுங்க. இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். தேவைப்படுறவங்க ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம நெக்ஸ்ட் டிப்ஸ் பார்க்கலாங்க. டிப்ஸ் நம்பர் 4 பார்க்க போகிறோம். டிப்ஸ் நம்பர் 4ல் இந்த மாதிரி சிரப் பாட்டில்ஸ் இருந்தால் எடுத்துக்கோங்க.
நிறைய சிரப் பாட்டில்ஸ் நம்ம தூக்கி தான் போட்டுருவோம். அப்படி தூக்கி போடக்கூடிய பாட்டில்ஸ்க்கு மேலே இருக்கக்கூடிய அந்த மூடிகளெல்லாம் கழட்டிட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. அது கூட ஒரு பிளாஸ்டிக் மூடி வந்து பெரிய சைஸில் இருக்க மாதிரி எடுத்துக்கோங்க. அந்த மூடிக்கு மேலே இந்த சிரப் பாட்டிலுடைய மூடிகளை க்ளூ அப்ளை பண்ணி சென்டரில் வந்து இந்த மாதிரி ஃப்ளவர் ஷேப்பில் இருக்க மாதிரி ஒட்டி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதாங்க. இதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம கலரிங் பேலட்டாக யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம கலர்லாம் பண்ணும்பொழுது குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி நம்ம பேலட் செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா அவங்க ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக யூஸ் பண்ணி கலர் பெயிண்டிங் பண்ணிப்பாங்க. பாருங்கள், இந்த மாதிரி நிறைய போர்ஷன்ஸ் இருக்கிறதால நிறைய கலர்ஸை இதில் நீங்கள் அப்ளை பண்ணி பெயிண்ட் பண்ணி எடுத்துக்க முடியுங்க. ரொம்ப நீட்டாகவும் இருக்கும். வாஷ் பண்ணி திரும்பவும் நம்ம யூஸ் பண்ணவும் முடியுங்க. தேவைப்படுறவங்க ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரிசல்ட் எப்படி இருந்தது அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம நெக்ஸ்ட் டிப்ஸ் பார்க்கலாங்க. டிப்ஸ் நம்பர் 5 பார்க்க போகிறோம். டிப்ஸ் நம்பர் 5ல் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி குழந்தைங்களுடைய பழைய டிஷர்ட் இருந்துச்சு அப்படின்னா அதை தூக்கி குப்பையில் போட்டுறாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த டிஷர்ட்டை வந்து நம்ம சூப்பராக ரீசைக்ளிங் பண்ணிக்க முடியும். ஃபஸ்ட்டு நம்ம அந்த டிஷர்ட்டுடைய ரெண்டு கைப்பகுதிகளையும் கட் பண்ணி நம்ம ரிமூவ் பண்ணிடலாங்க. கைப்பகுதியை மட்டும்தாங்க கட் பண்ணணும். அதுக்கப்புறம் கழுத்து போர்ஷன் இருக்கு இல்லைங்களா, அந்த இடத்த கட் பண்ணாதீங்க. கைப்பகுதியை மட்டும் ரெண்டு சைட்லேயுமே கட் பண்ணி ரிமூவ் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறமா என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, நல்ல பக்கம் உள்ளே இருக்க மாதிரி வச்சு விட்டுட்டு திருப்பி விட்டுக்கலாங்க. திருப்பி விட்டுட்டு நான் மடிக்கிற மாதிரி மடித்து எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி மடித்து எடுத்துகிட்டு சின்ன சின்னதாக வந்து பார்த்திங்கன்னா கட் வந்து போட்டு எடுக்க போகிறோம். ஸோ இந்த மாதிரி ஒரு 5 இடத்துலையோ 4 இடத்துலையோ வந்து கட் போட்டுக்கோங்க. அதே லைனில் இருக்க மாதிரி அந்த கட் வந்து இருக்கணுங்க. ரொம்ப கட் பண்ணுறக்கூடாது, லைட்டாக வந்து கட் பண்ணி எடுத்தால் போதும். அதே மாதிரி ஒரு 2 சென்டிமீட்டர் கேப் விட்டு கேப் விட்டு நீங்கள் இந்த கிளாத்தை மடித்து போட்டு நான் எப்படி கட் பண்ணுறேனோ அதே மாதிரி நீங்களும் அந்த கிளாத்தை கட் பண்ணி ரிமூவ் பண்ணணும். கட் பண்ணும்பொழுது அந்த பனியனுடைய 2 லேயர்லேயுமே அந்த கட் வந்து இருக்கணும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் வேலை வந்து ஈஸியாக முடியும். ஒரே லேயரில் கட் இருந்துச்சு அப்படின்னா இன்னொரு லேயரில் மறுபடியும் நம்ம கட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ நான் வந்து 3 டைம்ஸ் வந்து மடித்து போட்டு எனக்கு தேவையான மாதிரி ஹோல்ஸ் இருக்க மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிட்டேங்க. நான் வந்து ஸ்ட்ரைட்டாக இருக்க மாதிரி ஹோல்ஸ் இருக்க மாதிரி கட் பண்ணலை, கொஞ்சம் ஜிக்ஸாக்காக இருக்க மாதிரி அந்த ஹோல்ஸை வச்சு கட் பண்ணி எடுத்துக்கிட்டேங்க. பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணி முடித்த பிறகு பாட்டமில் இருக்கக்கூடிய அந்த ஓப்பன் இருக்கு இல்லைங்களா, அந்த ஓப்பனை ஒரு ரன்னிங் தையல் மூலியமாக ஜாயின் பண்ணிக்கிறேங்க. ஸோ 2 லேயரையும் சேர்த்து வச்சு ரன்னிங் தையல் வந்து போட்டு எடுத்துக்கோங்க. ஸ்ட்ரைட்டாக வந்து ரன்னிங் தையல் போட்டுட்டு நாட் போட்டுட்டு அந்த கயிறை நம்ம ரிமூவ் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த கயிறை வந்து டைட்டாக இழுக்கணுங்க. இந்த மாதிரி இழுத்தீங்க அப்படின்னா அந்த பாட்டம் போர்ஷன் ஃபுல்லாக க்ளோஸ் ஆகிடுங்க. அதுக்கப்புறமா தான் நம்ம நாட் போடணும். நாட் போட்டுட்டு இந்த ஊசியையும் நூலையும் ரிமூவ் பண்ணிடலாங்க ஃப்ரெண்ட்ஸ். ரிமூவ் பண்ணிவிட்டு நல்ல போர்ஷன் வெளியே இருக்க மாதிரி இப்போ நம்ம மறுபடியும் இந்த பேக்கை திருப்பி எடுத்துக்க போகிறோம். அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய சூப்பரான ஷாப்பிங் பேக் ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி நம்ம பக்கத்தில் ஏதாச்சும் ஷாப்பிங் பண்ண போகிறோம் கடையில் அப்படின்னா இந்த பேக் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. பாருங்கள், இந்த மாதிரி வெஜிடபிள்ஸாக இருக்கட்டும், பால் பேக்கெட், இந்த மாதிரியான சின்ன சின்ன ஐட்டம்ஸ்லாம் நம்ம வாங்க போகிறோம் அப்படின்னா இந்த பேக் வந்து போதுமானதாக இருக்கும். சின்ன சின்னதாக ஹோல்ஸ் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வெயிட்டாக பொருட்களை போடும் பொழுது உங்களுக்கு வெளியிருந்து பார்க்குறதுக்கு நல்ல ஒரு அழகான டிசைன்ஸ் மாதிரி தெரியும் உங்களுக்கு. பாருங்கள், உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய ஐடியாஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டுருங்க. வீடியோஸை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்மளுடைய Pass Samayal யூடியூப் சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அதுக்கு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அதுக்கு பக்கத்தில் இருக்க ஆளுன்ற பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ஐடியாஸோட நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாங்க. Thank you for வாட்சிங் my video. Thank you so much. Keep supporting me friends. Okay friends, bye.